Peacemakers of Christo.
நீ ஆண்டவரிடம் எப்படி ஜெபிக்கிறாய்? மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் உன்னதர் ஆண்டவரே, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அப்பா, அந்நாளிலே ஆண்டவரே நீர் அற்புதங்கள் செஞ்ச பிற்பாடும் போய் ஆண்டவரே மலை மேல ஏறி ஜெபித்தீர் ஆண்டவரே. அற்புதங்கள் செய்ததற்கு முன்பதாகவும் நீர் மலையிலே ஜெபித்தீர் ஆண்டவரே. அப்பா, இரவிலும் ஜெபித்தீர், பகலிலும் ஜெபித்தீர், தனியாக ஓடி ஓடி சென்று ஜெபித்தீர் ஆண்டவரே. ஆனால் இன்று அப்பா தனிப்பட்ட ஜெபங்கள் இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. நாலு பேத்த பார்த்து ஜெபிக்கலன்னா எங்களுக்கு ஜெப செய்ய தெரியல ஆண்டவரே. அப்பா, கோயில்ல நாலு பேர் இருக்கணும், வீட்டுல நாலு பேர் இருக்கணும், வீதியில நாலு பேர் இருக்கணும், எப்ப பார்த்தாலும் யாரோடையாவது ஒட்டிக்கிட்டு தான் ஜெபிக்கணும் ஆண்டவரே. தனிப்பட்ட ஜெபங்களே இல்லை ஆண்டவரே. என் மனசு உன்னை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது ஆண்டவரே. எங்கேயாவது பிராணி பார்த்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு தான் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜெபிக்கிற மனத்தன்மை உடையவனாக உடையவளாக இருக்கிறேன் ஆண்டவரே. போனை நோண்டிக்கிட்டு ஜெபிப்பேன் ஆண்டவரே, சேலையை நோண்டிக்கிட்டு ஜெபிப்பேன், புஸ்தகத்தை நோண்டிக்கிட்டு ஜெபிப்பேன், ஃபேனை போட்டுக்கிட்டு ஜெபிப்பேன், லைட்டை நிப்பாட்டிட்டு ஜெபிப்பேன் ஆண்டவரே, கொசு வந்துருச்சுன்ட்டு ஜெபிப்பேன் ஆண்டவரே. இதுக்கெல்லாம் நான் ஜெபிக்கிறேன். ஆனால் என் மனதிலே முழு இடத்தையும் முழு உள்ளத்தையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெப மனது எனக்கு இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. இந்நாள் வரை அப்பா இயேசுவே, எனக்கு சொத்து வேணும், வீடு வேணும், பணம் வேணும், வேலை வேணும், நான் பெரிய ஆள் ஆகணும் என்று ஜெபித்தேன் ஆண்டவரே. ஆனால் இன்று ஆண்டவரே அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு என்னையே அர்ப்பணித்து என் மனச உம்முடைய கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்நாள் வரை இந்த உலகத்தை சார்ந்து நான் வாழ்ந்தேன் ஆண்டவரே. அப்பா ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தேன் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்துல என்னால வாழவே முடியல அப்பா. கணவனை ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தேன், மனைவியை ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தேன், மகனை மகளை ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தேன், மாமனார் மாமியாரை ஒட்டிக்கிட்டு வாழ்ந்தேன் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இவர்கள் எல்லாம் என்னோடு இருப்பார்கள், இருக்காமல் போவார்கள் என்பதை அறியாமல் நான் ஆண்டவரை இவர்களை சார்ந்துதான் ஜெபித்து வாழ்ந்தேன் ஆண்டவரே. ஆனால் அப்பா, இன்று என்னோடு இருந்தவர்கள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். என்னோடு இருந்தவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் சுவாமி. இவர்கள் கடைசி வரைக்கும் என்னோடு இருக்க போவதும் இல்லை ஆண்டவரே. ஆனால் உம்முடைய பிரசன்னம் என்னை தாங்கும் என்பதை உணராமல், உம்முடைய பிரசன்னம் தான் என்னை நிரப்பும் என்றை உணராமல் நான் இந்நாள் வரை ஜெபித்தேன் ஆண்டவரே. ஏசப்பா, உன் பிரசன்னம் முக்கியம் ஆண்டவரே, மனிதர்களுடைய பிரசன்னம் முக்கியம் அல்ல ஆண்டவரே. அப்பா, கோயிலுக்கு சென்றால் சாமியார் என்ன பண்றாரு ஆண்டவரே, உபதேசி பிள்ளைகள் என்ன பண்கிறார்கள், உபதேசியார் என்ன செய்கிறார், இதைதான் நான் ஆராய்ந்து கொண்டிருந்தேன் இந்நாள் வரை. உன்னை நோக்கி ஜெபிக்கல, உன் சிலுவையை பார்க்கல ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபையை பார்க்கல, உம்முடைய காயங்களை பார்க்கல, உம்முடைய ஆணிகளை பார்க்கல, உம்முடைய முள்முடியை பார்க்கல. அனுதினமும் ஆண்டவரே உம்முடைய விழாவை நான் பார்க்கல சுவாமி. இயேசு ராஜாவே, உம் அன்பை பார்க்க மறந்தேன், உம் ஆசிரை பெற மறந்தேன் ஆண்டவரே. என் பாவங்களை மன்னிக்க ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, இன்று ஜெபிக்கிற உள்ளங்கள் இல்லாமல், இன்று ஜெபிக்கிற இல்லங்கள் இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. ஆமாப்பா, கணவன் ஜெபிப்பதில்லை, மனைவி ஜெபிப்பதில்லை, அண்ணன் ஜெபிப்பதில்லை, அக்கா ஜெபிப்பதில்லை, தம்பி தங்கை ஜெபிப்பதில்லை, மாமனார் மாமியார் ஜெபிப்பதில்லை ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வீக கர்த்தாவே, அப்பா, இன்று ஈஸ்டர் கிறிஸ்டியன்ஸும் அப்பா கிறிஸ்துமஸ் கிறிஸ்டியன்ஸும் தான் இருக்கிறாங்க ஆண்டவரே. வருஷத்துல ஒரே ஒரு தடவை தான் கோயிலுக்கு அடியெடுத்து வைக்கிற பிள்ளைகள், இல்லைன்னா சண்டே கிறிஸ்டியன்ஸ் தான் இருக்கிறாங்க அப்பா. ஆயிரக்கணக்கில் பாவ சங்கீர்த்தனம் செய்யாத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இன்று கிறிஸ்தவத்துவம் மறந்து போய்விட்டது, மரித்து போய்விட்டது ஆண்டவரே. அப்பா, இன்று catholic திருச்சபையில உம்மை நோக்கி ஜெபிக்கிற கரங்கள் இல்லை ஆண்டவரே, உமக்காக கையேந்துகிற கரங்கள் இல்லை ஆண்டவரே. அப்பா, உமக்காக கண்களை மூடி அர்ப்பணிப்பு ஜெபங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் இல்லாமல் போய்விட்டார்கள் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் நகைகளையும் புடவைகளையும் பற்றி கொண்டோம், ஹேண்ட்பேக்கை பற்றி கொண்டோம், பர்ஸ பற்றி கொண்டோம், போனை பற்றி கொண்டோம். எங்கள் ஆண்டவரே கரங்களை குவித்து ஜெபிக்கிற மனது இல்லாமல் போய்விட்டது ஐயா. ஆண்டவரே, எங்களுக்கு தாழ்மை மனது செத்து போச்சு சுவாமி. இயேசு ராஜாவே, நான் ஜெப வீரனாக இருந்தேன் ஐயா, உபவாசம் இருந்து ஜெபித்தேன் ஐயா, இன்னைக்கு எல்லாமே செத்து போயிடுச்சு ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே சாஷ்டாங்கபடி ஜெபித்த பிள்ளைகள் இன்று ஆண்டவரே காலு மேல காலு போட்டுக்கிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறி போய்விட்டார்களே ஆண்டவரே. இயேசு ராஜாவே, நீர்தான் ஐயா இந்த உலகத்திற்கு அதிபதி அல்லவா சுவாமி. ஏசப்பா, உன் உபதேசத்தை கேட்டவன் இன்று உனக்கே உபதேசம் சொல்லுகிறவனாக மாறி போய்விட்டானே சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, என் ஜெபங்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம். இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே இரவும் பகலுமாக ஜெபிக்கிறார்கள், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே என்னை பாருமையா, கல்வாரி நாயகனே என்னை பாருமையா, ஒரே ஒரு விஷ பாருங்கப்பா. இயேசுவே, என்னால வாழவே முடியலையப்பா. தெய்வமே, நான் அனாதையாக ஆகி கொண்டிருக்கிறேன் ஐயா. என் குடும்பத்திலே பலவிதமான ஆணிகள் ஐயா, என் குடும்பத்திலே முள்ளுகள் ஐயா, என் குடும்பத்துல உட்கார முடியல, தூங்க முடியலப்பா. சோதனை மேலே சோதனை ஐயா. எத்தனை சோதனைகளை நான் தாங்குவேன் ஐயா, எத்தனை அவமானங்களை நான் தாங்குவேன் ஐயா, எத்தனை வெறுப்புகளை நான் தாங்குவேன் ஐயா, எத்தனை எதிரிகளை என்னால சந்திக்க முடியும் ஐயா. இயேசுவே, எத்தனை தோல்விகள் என் வாழ்க்கையில வரும் ஐயா. ஆண்டவரே, என் மீது மனம் இறங்கும் என்று ஆண்டவரே இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இவர்கள் ஆடம்பரத்திற்காக ஜெபிக்கல ஐயா, பசிக்காக ஜெபிக்கிறார்கள் ஐயா, வாழ்வுக்காக ஜெபிக்கிறார்கள் ஐயா, உன் பிரசன்னத்திற்காக ஜெபிக்கிறார்கள் ஐயா, நீ வர வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, உன் கிருபை நிரம்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள் ஐயா, உனக்காகவே தாகமாய் இருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, நீங்க வாங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து நீர் உம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்வாரி இயேசுவே, நீங்க வாங்கப்பா, உன் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, உன் பிரசன்னத்தை இந்த குடும்பத்துல ஊற்றுங்கப்பா. இதோ இந்த மகளை ஆசீர்வதிங்க, இதோ இந்த மகனை ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே, அனாதையை போல நிக்கிற இந்த பிள்ளைய நீர்தான் பலப்படுத்தணும் ஐயா. இயேசுவே, எங்கள் மீது கருணை கொள்ளும், இப்பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளே. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசர், டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொ- பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ் வீணா போட்டு வச்சிருப்பாங்க. அதை எங்களுக்கு அனுப்பி விட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வ ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், ஏ, நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அஹ் த- அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.